நியோமேக்ஸ்னு ஒரு கம்பெனியை மதுரையில் ஆரம்பித்து, அந்த ஆரம்பித்த நிறுவனத்தை தமிழ்நாடு ஃபுல்லாக பிரான்ச்சை ஓப்பன் பண்ணி பல்லாயிரக்கணக்கான கஸ்டமர்ஸை உருவாக்கி பணத்தை எல்லாத்தையும் ரெட்டி பார்க்குறேன், 3 மடங்காக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்த சில பேருக்கு ஸ்டார்டிங்கில் முதலீடு பண்ணவங்களுக்கு நிறைய பணத்தை இவங்க வருமானமாக கொடுத்து அதன் மூலியமாக நிறைய பேரை இப்போ சிக்கலில் மாட்டிட்டு இப்போது அவங்க வாங்கின நிலங்கள், இன்வெஸ்டர்ஸ் கொடுத்த பணத்தில் முதலீடு பண்ண நிலங்களை இவங்க விற்கிறதுக்கு இப்போது கோர்ட் முடிவு பண்ணியிருக்கு. அதாவது ஏலம். ஏலத்துக்கு வந்த நிலங்களை விற்கிறதுக்கு சில வழிமுறைகளை கோர்ட் சொல்லியிருக்கு. ஒரு இணையதளம் மூலியமாக ஆன்லைனில் இந்த ஏலத்தை விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணதுனால இவங்க NIC அப்படின்ற ஒரு இ-காமர்ஸ் நிறுவனத்தை அணுகுனாங்க. பட் அவங்க என்ன காரணத்தினாலும் தெரியல, மறுத்துட்டாங்க. அதனால MSTC அப்படின்ற ஒரு நிறுவனத்தை இப்போ அணுகியிருக்காங்க. MSTC அப்படின்னா மெட்டல் ஸ்கிராப் ட்ரேடிங் கார்பரேஷன் அப்படின்ற நிறுவனம். என்ன ஜெரஸ், லேண்டை விற்க போகிறோம், ஆனால் மெட்டல் ஸ்கிராப் அப்படின்னு வருதே, எனக்கு ஒன்றும் புரியலையே ஜெரஸ் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இந்த பதிவு. MSTC அப்படின்னா என்ன அப்படின்றத தான் விரிவாக பார்க்க போகிறோம். Welcome to jairus light and நான் உங்கள் ஜெரஸ். MSTC அப்படின்றது மெட்டல் ஸ்கிராப் ட்ரேடிங் கார்பரேஷன் அப்படின்ற நிறுவனம். இந்த நிறுவனம் 1964வது வருஷம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் மெயினாக ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபெரஸ் ஸ்கிராப், இரும்பு கழிவுகளை இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு, சேல் பண்ணுறதுக்கு தான் இந்த இணையதளத்தை இவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக இவங்களுடைய வேலை நடந்துட்டு இருந்ததுனால அடுத்தடுத்த ப்ராடக்ட்ஸையும் இவங்க அது மூலியமாக செல் பண்ண ஆரம்பித்தாங்க. வெஹிக்கிள்ஸு, மேலும் பேங்க்கில் கொலாய்ட் பண்ணியிருப்பாங்க. லோன் வேணும்னு சொல்லிட்டு பெரிய பெரிய கம்பெனிஸு கொலாய்ட் பண்ணி அது மூலியமாக லோன் வாங்கியிருப்பாங்க. இந்த லோன்ஸ் எல்லாம் திருப்பி கொடுக்க முடியாத பட்சத்தில் இந்த கொலாய்டல் பண்ணப்பட்ட லேண்டை இந்த வெப்சைட் மூலியமாக பேங்க்ஸ் செல் பண்ணியிருக்காங்க. மேலும் திவாலான கம்பெனியோட லேண்டு, ஃபேக்ட்ரிஸோட லேண்டு இதை கூட இந்த வெப்சைட் மூலியமாக செல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட் பல முன்னுதாரணங்களை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நியோமேக்ஸோட லேண்டை விற்கிறதுக்கு இது கரெக்டான வெப்சைட்னு சொல்லலாம். இந்த MSTC நிறுவனத்தில் கேட்டுக்கொண்டதற்கு இணங்கி இந்த நிறுவனம் நியோமேக்ஸ் லேண்ட்ஸை விற்கிறதுக்கு, ஏலம் விடுறதுக்கு தங்களுடைய இணையதளத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுமதி கோரியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். மேலும் அடுத்தடுத்த நியோமேக்ஸ் நகர்வுகளை நாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.